Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sundal Recipe தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பண்ண போகிறது காராமணி சுண்டலுங்க. அதுக்கு வந்து தாளிப்புக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு நாலு பல் சின்னதாக தான் இருக்குது பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை க்ளீன் பண்ணி பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இது ஒரு ம வெங்காயத்தை வந்து நம்ம நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. பூண்டை பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். நான் இந்த காராமணி வந்து ஒரு கப்பு எடுத்து ஒரு ரெண்டு ஹவர் முன்னாடியே ஊற வச்சிட்டேங்க. சரிங்களா? இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். அப்படி நீங்கள் ஊற வைக்க டைம் இல்லை, சட்டுன்னு பண்ணனாலும் இதை நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு போட்டுட்டு ஒரு நாலு விசில் விடுங்க. இப்போ நான் இதில் ஒரு விசில் தாங்க விடுவேன். ஏன்னா ஊறிடுத்து பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு. நல்லா பாருங்கள், பல பலன்னு ஊறிடுச்சு. அதனால் ஒரு விசில் விட்டால் போதும். நீங்கள் ஊற வைக்க முடியல, டைம் இல்லைன்னா ஒரு நாலு விசில் விட்டுக்கோங்க. நல்லா மலர்ந்து வெந்துருங்க. ஒன்று ஒரு கப்பு காராமணிக்கு நான் ஒன்றரை கப்பு தண்ணி விடுறேங்க. அதான் அந்த தண்ணி வந்து இது மேலே கொஞ்சமாக இருக்கணும், அவ்வளோதாங்க. லைட்டாக மேலே இருக்கிற வரல இருந்தால் போதும் தண்ணி, அதை பார்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நல்லா. ஏன்னா எல்லாத்துக்கும் மிக்ஸ் ஆகணும் அப்படியே. இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். ஒரு மூடி விடுங்க. ஒரு விசில் விட்டுதும் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆனதும் நம்ம இதை ஓப்பன் பண்ணலாங்க. பார்க்கலாம். சீட்டி வந்துடுத்துங்க, விசில் வந்துடுத்து. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு விசில் தாங்க. ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆகட்டும், நம்ம பார்க்கலாம். தாளிச்சு இப்போ நம்ம குக்கர் ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆகிடுத்துங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் நம்ம காராமணி எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். ஒரே விசில் தான், நல்லா அழகாக மேஷ் ஆகிடுது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கும் நல்லா முத்து முத்தாக இருக்குங்க. இப்போ இதை நான் வடிகட்டிடுறேன். க அடுப்பத்தை வச்சுட்டு கடாய் வச்சுட்டு அது சூடாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதை நம்ம ஒரு சன்னியில் வடிகட்டிடலாம். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை எடுத்துடலாங்க. இப்போ கடாய் சூடு எடுத்தும் பார்க்கலாம். இப்போ கடாய் நல்லா சூடு எடுத்துங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குவோம்.
இப்போது நான் வந்து காஞ்ச மிளகாவை ஒரு நாலு எடுத்து வறுத்து இடித்து வச்சுருக்கேங்க. ஏன்னா முழுசாக போட்டால் நம்ம தூக்கி தூக்கி போட்டுருவோம். இந்த மாதிரி போட்டால் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கம்மியாகவும் செலவாகும். தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. வறுத்து இடித்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்ச பூண்டை போட்டுடலாங்க. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம இடித்து வச்ச மிளகா மிளகாயை ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ஒரு நாலஞ்சு மிளகா தாங்க நான் இடித்து வச்சுருக்கேன். நல்லா லைட்டாக வறுத்துட்டு இடிச்சிட்டேங்க. அவ்வளோதான். இந்த போட்டுப்போம். இதில் பயிரை நம்ம போட்ட உப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஒரு நிமிஷம் இதை நல்லா பரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான Sundal ரெடி ஆகிடுத்து. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. நம்ம Karamani Sundal ரெடி ஆகிடுத்துங்க. பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுங்க. இது நீங்கள் டக்குன்னு யோசித்து தான் செஞ்சிடலாங்க. ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு டைம் இருந்தது, அதனால நான் ஒரு ரெண்டு ஹவர் ஊற வச்சு ஒரே விசிலில் விட்டுட்டேன். உங்களுக்கு டைம் இல்லை, காலைல எழுந்ததும் இது புட்டு கூட இடியாப்பத்து கூட எல்லாம் கூட வச்சு சாப்பிடவும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.